Hi friends, welcome to Yashikar. இந்த வீடியோவில் மூணு அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். என்னென்ன அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நம்மளோட அஹ், சரவணன் மீனாட்சியில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஓடிட்டு இருக்க மகாநதி சீரியல் வரைக்கும் நிறைய சூப்பர் ஹிட் சீரியல்ஸை வந்து கொடுத்த Global Villages super hit serials மட்டும் கிடையாது, நிறைய ரியாலிட்டி ஷோவும் ஹிட் கொடுத்துருக்காங்க. அவங்க குளோபல் வில்லேஜஸ் ஸ்டார்ட் பண்ணி எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அந்த டீமோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். குளோபல் வில்லேஜஸ்க்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் இன்னொரு பக்கம் ஆஹ், நம்மளோட நிஷா அவங்க வந்து ரீசெண்டாக அவங்களோட புட்டிக் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அவங்க அம்மாவோட கையால். எத்தனை முறை தோத்தாலும் அந்த தோத்த அந்த விழுந்த அந்த ஒரு தடம் தெரியாமல் மறுபடியும் எழுந்துக்கிற அந்த ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க அம்மாவோட கையால் அந்த ஓப்பனிங் அந்த ஷாப்பை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போய் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறை வீழ்ச்சி அப்படின்றது இல்லாமல் கண்டிப்பாக இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும். யார் யார் எப்படி அப்படின்றது அந்த ஸ்- இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்போது தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிஷாவும் அப்படி தான். இந்த ஃப்ளட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தப்பெல்லாம் அப்படி ஓடி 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 ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருக்குமே. கண்டிப்பாக அதுக்குமே ஒரு மனசு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நிஷாவுக்கு நிறையவே இருக்குது அந்த மனசு. சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும் அவங்களோட பிஸ்னஸ். நம்மளோட காயத்ரி யுவராஜ் அண்ட் யுவராஜ் மாஸ்டர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பியூட்டிஃபுல்லான சூப்பரான ஒரு டான்ஸ் மாஸ்டர் யுவராஜ் மாஸ்டர். அவங்க அவங்களோட நியூ பிகினிங் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. புதுசாக ஒரு டான்ஸ் ஸ்கூல் வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்களோட அந்த ஓப்பனிங்க்கு இன்னைக்கு வந்து போயிருக்காங்க. நம்மளோட பவித்ரா ஜனனியுமே போயிருக்காங்க. அவங்களோட பேபியை தான் கையில் வச்சுட்டு இருக்காங்க. நிறைய சம்மர் கிளாஸஸ் எல்லாமே எடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. வளசரவாக்கம்ல தான் இந்த கிளாஸ் வந்து இருக்காம். ஆம், நிறைய டான்ஸ் மட்டும் இல்லாமல் அதர் சம்மர் கிளாஸஸுமே எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஆரி நிறைய சினி இண்டஸ்ட்ரி ஆளுங்கெல்லாமும் வந்திருந்தாங்க இந்த ஓப்பனிங்க்கு. இவங்களோட இந்த நியூ பிஸ்னஸ் புத்தாண்டதும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும்.